என்னடா காலங்காத்தாலே வந்திருக்க? இப்போ எவன் பொண்டாட்டிடா உனக்கு டைவர்ஸ் கொடுத்தா?
அதெல்லாம் இல்லடா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
மச்சான், இப்போ உன்ட்ட அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட எந்த டைலாக்கும் இல்லைடா. இருந்த ஒரு டைலாக்கையும் 3 தடவை 3 மாடுலேஷனில் 3 எபிசோட உன்ட்ட சொல்லிட்டேன். இப்பயும் தான் சொல்கிறேன் மச்சான், போய் பேசுடா. நேரில் போய் பேசினா தீர பிரச்சனை கிடையவே கிடையாது. ஆ இப்போ தூங்க விட்றா ப்ளீஸ்டா.
ஏ
என்னடா சொல்கிறா?
ஆதனா என்ன லவ் பண்ணுறாடா.
இப்படி தான் சொல்லுவேன். அப்புறம் சூப்பர் மச்சான் அப்படின்னு நானே சொல்லுவேன். ஆனால் அடுத்த எபிசோடு ஏதாச்சும் உப்புமா பிரச்சனை வந்து என்கிட்ட அழுவேன். நான் நம்ப மாட்டேன்டா.
விஸ்வா,
என்னடா
நிஜமா தான்டா, அவளே சொன்னா.
அவளே சொன்னாலா? நிஜமாவா? சரி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு.
ஏங்க உங்களுக்கு டீ ஏதாவது போட்டு தரட்டுமா?
நீங்கள் இப்படி நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் நீங்களா இருங்க, நான் நானாக இருந்துக்கிறேன். ஒன்றா சேர்ந்து வாழ நினைக்கிறவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். இப்படி விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
இல்லைங்க, நீங்க
நீங்கள் எதுவும் பேச வேண்டாம். நான் எதுவும் நினச்சிடணும்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனக்கு இப்போ எல்லாமே புரிஞ்சிருச்சு. எண்ட் ஆஃப் the day N life தனியாக தான் போக போகுது, தனிமையில் தான் போக போகுது. இது ஆரம்பத்தில் நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. இப்போ பழகிருச்சு பழகிருச்சு. வேறு வழி இல்லையே. எனக்கு உங்கள் மேலே இருந்த காதல் எப்போ உங்களுக்கு என் மேலே இல்லைன்னு ஆயிடுச்சோ, அப்புறம் எதுக்காங்க நடிக்கணும்? வேண்டாமே.
என்ன? நான் தான் உடைச்சேன். ஏன்னா நீ யோசிக்கிறதான் சரின்னு பைத்தியம் மாதிரி பேசுறல. அப்படி என்னால பேச முடியல.